இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.
கைப்பற்றப்பட்ட கொக்கைனுடைய அளவு வந்து 2000 கோடி அப்படிங்கிறார். போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணி விசாரிக்கும் பொழுது அந்த ஃபோனை வாங்கி பார்த்தா அவ்வளோ ஜிபேல வந்து இவர் பணம் அனுப்பியிருக்காரு. இந்த படத்தை வந்து எடுத்துக்கிட்டு இருக்கும்போது அவருக்கு வந்து பேலன்ஸ் வச்சுட்டாங்க. 15 லட்சம் கொடுக்க வேண்டியிருக்கு.
மொத்தம் 15 லட்சம் ரூபாய்க்கும் போதைப் பொருளே வாங்கிட்டார்.
30 லட்சத்துக்கான போதைப் பொருளை இவர் வாங்கியிருக்காரு. அவர் வீட்டுக்கு போனால் அவர் வேறொரு உலகத்தில் இருக்கார். அதாவது அதோடைய அனுபவத்தை அவர் சொல்லியிருக்கார். நான் வந்து வீட்டுக்கு போனால் srikanth சினிமாவில் வந்து யார் யார் இதெல்லாம் நம்ம நண்பர்களுக்கு வந்து நான் கொடுத்துருக்கேன், எந்தெந்த நடிகைகள் வந்து அவர்கிட்ட அறிமுகப்படுத்தி வைன்னு சொல்லி கேட்டிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் இங்கே வெளியே சொல்லியிருக்காரு. அவ்வளோ பேர் இதில் வந்து சிக்கியிருக்காங்க. அவ்வளோ நடிகைகள், அவ்வளோ நடிகர்கள் வந்து இங்கே ஒரு பெரிய ஒரு ட்ரக் மாபியாவாக இங்கே இருக்காங்களோ, மாட்டி விட்டு அப்படிங்கிற இது வந்து அங்கே ஒரு பெரிய பதட்டம் இப்போ கேரளா சினிமாவிலையும் வந்திருக்கு.
நம்மளை மாட்டி விட்டுருவானோ அப்படின்னு.
நடிகர் சங்கத்துக்குள்ளே இருக்கிற ஒருத்தரை வந்து நோக்கி போலீஸோடைய பார்வை திரும்பி இருக்கிறதாக நமக்கு ஒரு தகவல் சொல்கிறாங்க. ஒரு முக்கியமான ஒரு இயக்குனருடைய பிரம்மாண்டமான படத்துடைய ஃபங்க்ஷன் நடந்திருக்கு. அந்த ஃபங்க்ஷனில் வந்து இந்த போதையை வந்து அதிகமான ஒருத்தர் வந்து அவங்க குழுவில் இருக்க ஒரு பெண்ணவே வந்து அவர் வந்து அந்த பொண்ணுக்கிட்ட வந்து அத்துமீறி இருக்கார். வென வந்து அங்கே தான் வருது. அவர் வந்து பார்ட்டியில் கலந்துக்க போகும்போது அங்கே தான் வந்து புதுசு புதுசான ஒரு போதை வஸ்துக்களை அவருக்கு அறிமுகப்படுத்துகிறாங்க.
வணக்கம் கண்ணன். வணக்கம். போதைப்பொருள் கைதுங்கிறது வந்து நடிகர் srikanth ஓட நிற்காம இன்னும் விஸ்வரூபம் எடுக்கும், பல நடிகர் நடிகைகள் மாட்டுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. வந்து இன்றைக்கு வந்து போலீஸ் வந்து அவரை புழல் ஜெயிலில் அடைக்கிறதுக்கு முன்னாடி கோர்ட்டில் ரிமாண்ட் பண்ணியிருக்காங்க. அவர் எனக்கு குழந்தைகள் இருக்காங்க, குழந்தைகளை பார்த்துக்க வேண்டியது இருக்குது, அவங்க உடம்பு சரியில்லாமல் இருக்காங்கலாம் சொல்லி பார்த்துருக்காரு. ஜட்ஜி முடியாதுன்னு சொல்லி அவரை இது பண்ண சொல்லிட்டார். 3 நாள் ரிமாண்டில் அவரை புழல் ஜெயிலில் அடைச்சிருக்காங்க. அதுக்கு முன்னாடி அவர் ஒரு வாக்குமூலம் கொடுத்துருக்காரு. அந்த வாக்குமூலத்தில் வந்து சில நடிகர் நடிகை பேரெல்லாம் சொல்லியிருக்காரு. குறிப்பாக இந்த Machans நடிகை பேர்லாம் அடிபடுது அப்படின்னு செய்திகள்லாம் வருது.
ஆமாம் ஆமாம்.
வந்து என்ன நடந்ததுன்னு சொல்ல முடியுமா நீங்கள் ஆரம்பத்துலேருந்து?
அதாவது srikanth வந்து எப்போவாவது அத்தி பூத்த மாதிரி தான் படத்துலேயே நடிப்பார். லேசி டைப்பான அந்த கேரக்டர் இருக்குல்ல, அதுதான். அவர் வந்து நல்ல நல்ல படம் நடிச்சிருப்பார், ரொம்ப அழகான படங்கள்லாம் நடிச்சிருப்பார். ரோஜா கூட்டம், அது பூ, நிறைய படங்கள் நல்லா படம். ஆனால் அவர் என்னன்னா அந்த படங்கள் எல்லாம் நம்மளால தான் ஓடிட்டு இருக்கு அப்படின்னு நினைப்பார். ஆனால் அது டைரக்டர் படம், டைரக்டர் கதை, டைரக்டர் ஸ்கிரிப்ட், அதோடைய அந்த விஷயத்துக்காக அந்த படம் ஓடுது அப்படிங்கிறத அவர் நினைக்க மாட்டார். இந்த படம் நம்மளுடைய நடிப்புக்காக தான் ஓடுதுன்னு நினைப்பார். அந்த மாதிரியான கேரக்டரில் தான் படங்களை பூரா விட்டுட்டார். நீங்கள் ஒரு படத்துக்கு ப்ரொமோஷனுக்கு நீங்கள் கூப்பிட்டாலே எப்படா வெளியில் போவோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டே உட்காந்துருப்பார். அந்த டைரக்டர் கதறுவாங்க, சார் இன்னும் ஒரு கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் தான். ஏன் அதுவும் உங்கள் கடமை தானே அப்படி நினைக்க மாட்டார். ஸோ இந்த மாதிரியான ஒரு நேரத்தில் தான் ஒரு தீங்கிரைன்னு ஒரு படத்தை வந்து இந்த வழக்கில் வந்து சம்மந்தப்பட்டிருக்க பிரசாத்துங்கிறவர் தீங்கிரைங்கிற படத்தை வந்து எடுக்கிறார். இந்த தீங்கிரை படம் வந்து எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அவர் வந்து வேறு ஒரு மறைமுக தயாரிப்பாளர் ஒருத்தர் வந்து இருக்கார் அவருக்கு இந்த படத்துக்கே. அதை வந்து அவர் முன்னாள் முதல்வர்னு கூட சொல்கிறாங்க. முன்னாள் முதல்வரோட பையன் பிரசாத் அதிமுகவில் வந்து அவர் இருக்கிறதுனால அவர் அவங்க மூலமாக படம் தயாரிக்கப்படுறதாக தகவல் இருக்குது.
என்ன பிரசாத்
இந்த படத்தை வந்து எடுத்துக்கிட்டு இருக்கும்போது அவருக்கு வந்து பேலன்ஸ் வச்சுட்டாங்க, 15 லட்சம் கொடுக்க வேண்டியிருக்கு. அந்த பணத்தை வந்து srikanth வந்து கேட்டுக்கிட்டு இருக்காரு. அப்போ அந்த நேரத்தில் என்ன ஆகுது அப்படின்னா, அவங்க வந்து பணத்தை கொடுக்காம, நேரடியாக கொடுக்காம, மறைமுக தயாரிப்பாளர் ஒருத்தர் இருக்கும்போது அந்த பணத்தை அவர் வந்து இப்போ எப்படி எடுத்துக்க தானே பார்ப்பார், எப்படியாவது இவரை சமாளிச்சிடலாம், சரி கட்டிடலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவருக்கு என்ன பண்ணுறாரு, ஃப்ரெண்ட்லி அவர்கிட்ட அப்ரோச் பண்ணி ஸ்ரீகாந்துக்கிட்ட இருங்க இருங்க நான் கொடுத்துட்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஸ்ரீகாந்துக்கு வந்து பணத்துக்கு பதிலாக அவர் வந்து வாங்க பார்ட்டி வைப்போம் அப்படின்னு சொல்லி பார்ட்டிக்கு கூப்பிட்டு தான் அந்த அவர் அறிமுகமாகறாங்க. இந்த பார்ட்டி வந்து அடிக்கடி நடக்குது. அடிக்கடி நடக்கும்போது அப்போது srikanth வந்து சொல்கிறாரு, இல்லை இந்த மாதிரி என்ன ட்ரிங்க்ஸ் அடிச்சுட்டு போனால் வீட்டில் பிரச்சனையாக இருக்குது. அவருக்கு ஆல்ரெடி வீட்டிலே பிரச்சனை, திருமணம் செய்ததே பிரச்சனை, அது எல்லாருக்கும் தெரியும். அவங்க வந்து பிரச்சனையாக இருக்குன்னு சொல்லணும்னா அவர் ஒன்றும் சொல்கிறார், இல்லை நீங்கள் மது குடிக்கிறதுனால தானே நீங்கள் வந்து வீட்டுக்கு தெரியும், இந்த வாசனை வராமல் இருக்கிறதுக்கு இதை பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லி தான் இந்த கொக்கைன் போதைப் பொருளை வந்து அறிமுகப்படுத்துறாரு. அதை சாப்பிட்டுட்டு அவரை வந்து பயன்படுத்திட்டு அவர் வீட்டுக்கு போனால் அவர் வேறு ஒரு உலகத்தில் இருக்கார். அதாவது அதோடைய அனுபவத்தை அவர் சொல்லியிருக்கார். நான் வந்து வீட்டுக்கு போனால் நான் எப்படி வந்தேனே தெரியல, காலையில் பார்த்தா அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, அவ்வளோ எனர்ஜெட்டிக்காக இருக்குது, அவ்வளோ புத்துணர்ச்சியாக எனக்கு இருக்குது அப்படிங்கிறத அவர் சொல்லியிருக்கார். அவரோட அனுபவத்தை சொல்லியிருக்கார். ஒரு போதைப் பொருளை பயன்படுத்தினா உடனே ஒரு பிறவி பயனை அடைஞ்ச மாதிரிலாம் இருக்காது, அப்படிலாம் யாரும் நினைக்கக்கூடாது. அது வந்து எவ்வளோ பெரிய தீங்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இது எப்படி நீங்கள் கொடுத்தீங்க, இது என்ன அப்படிங்கிறத அதுக்கப்புறம் தான் அதை விசாரிக்க ஆரம்பிச்சிருக்காரு. அப்போது இன்றைக்கி வாங்க சாயங்காலம் மறுபடியும் நம்ம சந்திப்போம்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த பார்ட்டியில் கலந்துக்கிறார். வேணா வந்து அங்கே தான் வருது. அவர் வந்து பார்ட்டியில் கலந்துக்க போகும்போது அங்கே தான் வந்து புதுசு புதுசான ஒரு போதை வஸ்துக்களை அவருக்கு அறிமுகப்படுத்துகிறாங்க.
இந்த பணத்தை வந்து எப்படியும் கொடுக்காம இருக்கணுங்கிறது தான் அவங்களோட நோக்கம். பணத்துக்கு பதிலாக இதையாவது வாங்கிடலான்னு இவருடைய ஆசை.
மொத்தம் 15 லட்சம் ரூபாய்க்கும் போதைப் பொருளே வாங்கிட்டார், கொக்கைனே வாங்கிட்டார்.
இல்லை, 30 லட்சத்துக்கான போதைப் பொருளை இவர் வாங்கியிருக்காரு. இது எப்படி தெரிய வருது அப்படின்னா, இந்த இந்த நட்பு இந்த போதைப் பொருளை பயன்படுத்தி நடந்துக்கிட்டு இருக்கிறதுனால இந்த நேரத்தில் தான் நுங்கம்பாக்கம் அந்த பாரில் வந்து அந்த கலாட்டா நடக்க ஆரம்பிக்குது. பக்கத்து பக்கத்து டேபிளில் இருக்கிறவங்க வந்து எல்லாரும் அமைதியாக இருங்க, ஏன் இப்படி சத்தம் போடுறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. இந்த பிரசாத் குரூப்பு இந்த அதில் வந்து srikanth தனியாக இருந்திருக்காரு. இந்த குரூப்பு வந்து 2 டேபிளில் இருக்கவங்களுக்கும் வாக்குவாதம் வந்துருச்சு. அமைதியாக போய் சாப்பிட்டு போயிருக்கிற நேரத்தில் வாக்குவாதம் வந்த உடனே அது கைகலப்பாக மாறுது. கைகலப்பாக மாறணுன்னா ஒவ்வொருத்தருக்கும் தாங்களுக்கு தெரிஞ்ச நெருக்கமான நண்பர்களை வந்து ஃபோன் மூலம் வரவழைச்சா எல்லா சென்னையில் இருக்க முக்கியமான அத்தனை விஐபியோடைய கார்களும் வெளியில் நிற்கிது. அந்த சண்டையில் தான் இந்த பிரசாத்துங்கிறவரை வந்து போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணி விசாரிக்கும் பொழுது அவருடைய ஃபோன்களை வாங்கி நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படிங்கிற விசாரிக்கும் பொழுது தான் அந்த ஃபோனை வாங்கி பார்த்தா அவ்வளோ ஜிபேல வந்து இவர் பணம் அனுப்பியிருக்காரு srikanth.
ஸோ அந்த 15 லட்சம் போக இவரு காசு கொடுக்க ஆரம்பிச்சிட்டார்.
ஆமாம், 30 லட்சத்துக்கான இது வந்து வாங்கியிருக்காரு. கிட்டத்தட்ட 40 தடவை மேலே வாங்கியிருக்காரு அவர். இந்த விஷயத்துல தான் வந்து srikanth நேரடியாக மாட்டுறாரு. ஜிபேல வந்த கணக்குப்படி பார்த்துட்டு போலீஸ் வந்து ஷாக் ஆகிட்டு என்ன பண்ணுறாங்க, srikanth கிட்ட விசாரணை பண்ணுறாங்க. அவர் ஒரு மலுப்பலான ஒரு பதிலை சொல்லும் பொழுது, இல்லை நாங்கள் வந்து உங்கள்கிட்ட விசாரிக்கணும்னு சொல்லிட்டு நேராக வீட்டுக்கே வந்திருக்காங்க. வீட்டுக்கே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அலமாரியில் வந்து அவர் வந்து பயன்படுத்திட்டு வச்ச அந்த கொக்கைனுடைய கவர்கள்லாம் இருந்திருக்கு. அதுலேயும் வந்து சில கொக்கைன் கொஞ்சம் இருந்திருக்கு. அது ஒரு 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 கிராம் எவ்வளோ இருந்திருக்கு. இப்படியாக அந்த அங்கே சாட்சி பூர்வமாகவே இவர் பயன்படுத்தியிருக்காருங்கிறது வந்து தெரிஞ்சு போச்சு போலீஸ்க்கு. இப்போது இவர் வந்து இவர் பயன்படுத்தியிருக்காரா, இதன் மூலமாக வேறு யாருக்காவது இதை வந்து கொடுத்துருக்காரா அப்படிங்கிற கேள்வி வந்து இங்கே வருது. நீங்கள் வெளியில் வந்து பயன்படுத்திட்டு இதை வந்து நீங்கள் உங்களால் முடிச்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு கன்சியூமராக மாறுறீங்க, அதை வந்து பயன்பாட்டாளராக மாறுறீங்க. ஆனால் நீங்கள் கையில் வச்சுருந்தீங்க அப்படின்னா இது யாருக்கெல்லாம் நீங்கள் கொடுத்துருக்கீங்க அப்படிங்கிற கேள்வி வரும். ஒத்துக்கிட்டீங்கன்னா அதை சாதாரண முடிஞ்சு போகும். இப்போ நீங்கள் வந்து இதை கையில் வச்சிருக்கிறத வந்து விசாரணை வேலை வரும் பொழுது நீங்கள் அது பெரிய சிக்கலாக வந்து மாறி போகும்.
கொடுக்கறதுங்கிறது வந்து ஒரு நட்பு அடிப்படையில் நண்பர்களுக்கு கொடுத்தாரா, இல்லை இது வந்து ஒரு விற்பனையாகவே பண்ணிக்கிட்டு இருந்தாரா, ஒரு தொழிலாக பண்ணிக்கிட்டு இருக்காரா அப்படிங்கிறது இருக்குது.
பண்ணிக்கிட்டு இருக்காரான்னு கேள்வி வரும். கையோடு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இவரை வந்து பிளட் டெஸ்ட் வரைக்கும் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. எனக்கு ஒரு சின்ன ஒரு சந்தேகம் இந்த நேரத்தில் வருது. எப்படின்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஷாருக் கானுடைய பையன்லாம் வந்து அரெஸ்ட் பண்ணாங்க. அவங்களெல்லாம் வந்து நிறைய அவரோட சேர்ந்து மிகப்பெரிய ஒரு முக்கியமான விஐபி நடிகைகள் எல்லாரும் அரெஸ்ட் பண்ணாங்க. எல்லாரும் விசாரணை வளையத்துல இருந்தாங்க. அவங்க யாருக்குமே, ஆமாம், அதான் அவங்கள யாருக்குமே வந்து இந்த பிளட் டெஸ்ட் கூட நான் பண்ணலை.
ஸ்ரீதேவி பொண்ணு கூட சொன்னாங்க.
ஆனால் srikanth உக்கு பண்ணிட்டாங்க. இப்போ அவர் மாட்டியிருக்காரு இல்லையா? இந்த இடத்துல தான் வந்து மறுக்கவே முடியாமல் பாக்கெட்டுகள் எடுத்திருக்காங்க, பிளட்ல கலந்துருக்கு. இவ்வளோ விஷயம் சாட்சிபுரம் நிரூபிக்கப்பட்டதால் இப்போ வந்து கைது பண்ணி புழல் சிறையில் அடைச்சிருக்காங்க. நீதியரசர்கிட்ட கொண்டு போகும்போது அவர்கிட்ட வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்கிறார். எனக்கு வந்து குழந்தைங்க இருக்கு, எனக்கு ஆல்ரெடி வீட்டிலே பிரச்சனையாக இருக்குது, நான் வந்து நான் நடிக்கணும், இதெல்லாம் சொல்லியிருக்காரு. போதை தடுப்பு இதை விசாரிக்கிறது தனி கோர்ட் இருக்குது, அந்த கோர்ட்டில் வந்து நீங்கள் வந்து ஜாமீன் வாங்கிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவரை அனுப்பியிருக்காங்க. அதோட இவர் வந்து டேக்ஸு கட்டுற வரி கட்டுறவர் அப்படிங்கிறதுனால புழல் சிறையில் வந்து இவருக்கு வந்து தனி வகுப்பு கொடுத்து அதில் வந்து கொஞ்சம் வசதியோட அவரை இப்போ வச்சுருக்காங்க. இந்த விசாரணையில் அவர் நிறைய பேரை வந்து சொல்லியிருக்காரு. நிறைய பேர் வந்து srikanth சினிமாவில் வந்து யார் யார் இதெல்லாம் நம்ம நண்பர்களுக்கு வந்து நான் கொடுத்துருக்கேன், எந்தெந்த நடிகைகள் வந்து அவர்கிட்ட அறிமுகப்படுத்தி வைன்னு சொல்லி கேட்டிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் இங்கே வெளியே சொல்லியிருக்காரு. இன்னும் அவங்கள பேரெல்லாம் வெளியில் வரல. இங்கே தான் போலீஸ் வந்து பெரிய ஷாக்காக இருக்குது. என்னென்னா அவ்வளோ பேர் இதில் வந்து சிக்கியிருக்காங்க. அவ்வளோ நடிகைகள், அவ்வளோ நடிகர்கள் வந்து சினிமா ஆட்கள் மட்டும் இல்லை, இங்கே தயாரிப்பாளர்கள், தொழிலதிபர்கள், அவ்வளோ பேருடைய லிங்க்கும் இந்த ஸ்ரீகாந்தோடைய விஷயத்தில் இருக்குது. பிரசாத்தோடைய வாக்குமூலத்திலையும் அது வந்து இருக்கிறதாக போலீஸ் தரப்புலேருந்து நமக்கு சொல்கிறாங்க.
பத்திரிகைகளை நான் படித்த வரைக்கும் என்னென்னா, Machans நடிகையை பற்றி குறிப்பிட்டிருக்காங்க. இன்னொன்று இரண்டு சமீபத்தில் வந்த படம், ரெண்டு படங்களில் முன்னணி நடிகர்கள் கூட நடித்த ஒரு நடிகை அப்படின்னு ஒன்று சொல்லியிருக்காங்க வந்து. அப்புறம் ஏற்கனவே நம்மளுக்கு நான் இந்த தெரியும், கிருஷ்ணாவோட கதை தெரியும்.
ஆமாம்,
கிருஷ்ணா வந்து போலீஸ் ஏதோ கேட்டிருக்காங்க, ஷூட்டிங்கில் இருக்கேன், அப்புறம் வரேன்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் அதுக்குள்ளே தலைமுறை ஆகிட்டார் போல. இப்போ அவரை தேடி கேரளாவுக்கு போலீஸ் போயிருக்கு அப்படின்னு சொல்லி
கேரளா போனாலுமே கேரளாவிலே பெரிய என்ன சிக்கல் அப்படின்னா, ஆல்ரெடி அஜித் படத்தில் நடி சைன் சாக்கோ அவர் வந்து அவரை சுற்றி நீங்கள் விசாரணை வளையத்தை வச்சிருக்காங்கல்ல, இப்போ இவர் அங்கே போய் அடைக்கலமாகற. இப்போ இங்கே எவ்வளோ பெரிய லிங்க் இருக்குது பாருங்க. இப்போ கேரளா சினிமாவும் பெரிய ஷாக்கில் இருக்குது. என்னடா அது அங்கேருந்து இங்கே வந்து இங்கே ஒரு பெரிய ஒரு ட்ரக் மாபியாவாக இங்கே இருக்காங்களோ, மாட்டி விட்டுரு அப்படிங்கிற இது வந்து அங்கே ஒரு பெரிய பதட்டம் இப்போ கேரளா சினிமாவிலேயும் வந்திருக்கு.
நம்மளை மாட்டி விட்டுருவானோ அப்படின்னு.
இப்போது ஸ்ரீகாந்தோடைய இந்த வாக்குமூலத்தின் மூலமாக நீங்கள் ஏற்கனவே தகவல் இருக்குல்ல, நம்ம வந்து பெரிய நடிகர்கள் நடித்த ரெண்டு படம், ரெண்டு ஹீரோ நடித்த வந்த இப்போ அவங்கள சுற்றி இந்த வளையம், இப்போ இந்த விசாரணை வளையம் வந்து நகர்ந்திருக்கு அப்படிங்கிறதான் இப்போ நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இது அடுத்த கட்டமாக நடிகர் சங்கத்துக்குள்ளே இருக்கிற ஒருத்தரை வந்து நோக்கி போலீஸோடைய பார்வை திரும்பி இருக்கிறதாக நமக்கு ஒரு தகவல் சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அடுத்த கட்டத்தில் தான் நமக்கு அது தெரிய வரும் என்னங்கிறோம்.
இல்லை, இந்த அஜய் வாண்டையார்னு ஒருத்தர் சொல்றாங்க, அவரும் கூட நடிகர் தான் அப்படிங்கிறாங்க.
சில பேர் வந்து இப்போ சினிமாவில் வந்து ஃபேஷன் ஆக்டிக்காக வந்து ஒரு சின்ன கேரக்டர் நடிச்சிருப்பாங்க, அவரை நடிகர்னு சொல்லுவாங்க. அவர் வந்து ஃபைனான்ஸ் வந்து பண்ணுவார். இப்போ ஜேகே ரித்தீஷ்னு ஒரு தயாரிப்பாளர் இருந்தார்ல, அவர் சும்மா நடிகர், அவர் செய்யாத உதவி கிடையாது. ஆனால் அவர் நடிப்பார், ஒரு சில ஃபேஷனாக அவர் சும்மா பண்ணுவார். அவ்வளோ பேருக்கு அவர் உதவி பண்ணியிருக்காரு. அவரும் நடிகர் தான், சிவாஜியும் நடிகர் தான். அது மாதிரி அஜய் வாண்டையாரும் நடிகர் தான். அவர் ஏதாவது ஒரு படத்தை நடிச்சிருப்பார். ஆனால் அவங்க எதுக்கு சினிமாவுக்குள்ளே வர்றாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது பார்த்தீங்களா? அதுதான் இந்த பிரச்சனைக்கு காரணம். அவங்க ஏன் சினிமாவுக்குள்ளே வரணும், சினிமா ஐடியாவை ஏன் வச்சுக்கணும், சினிமாவுக்குள்ளே என்ன வியாபாரம் பண்ண வந்திருக்காங்க அப்படிங்கிறது தான் இந்த போதை வஸ்துக்களுடைய ஒரு தொடக்கமாக இப்போ மாறி இருக்கு.
அவர் ஏற்கனவே கைதில் தான் இருக்கார், குற்றா சட்டத்தில் இருக்கார். வந்து ஏற்கனவே ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ்லேயும் கட்ட பஞ்சாயத்து, நிலங்கள் அபகரிப்பு, ஃபாரினில் இருப்பாங்க, நிலங்கள் கிடக்கும் வந்து அவங்க நிலங்களை அபகரிக்கிறது, அந்த மாதிரி ஏகப்பட்ட குற்றங்கள் அவர் மேலே இருக்குது வந்து. ஸோ சினிமாவும் பெரிய அளவில் பணம் புழங்குற ஒரு ஏரியா வந்து, அதனால் அவங்க இயல்பாக அங்கே வர்றது நடக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம். இது வந்து என்னென்னா, இப்போ சினிமா ஆட்கள் வந்து ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலகட்டம். ஏன்னா நம்ம ஏற்கனவே 3 மாதம் 4 மாதத்துக்கு முன்னாடி நம்ம சொல்லியிருக்கோம், இந்த மாதிரி இந்த சினிமா தமிழ் சினிமாவை நோக்கி இது வந்து திரும்ப ஆரம்பிச்சிருச்சு, அவங்க அதில் வந்து யார் மாட்ட போகிறாங்கன்னு தெரியலங்கிறத நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா? இப்போது இந்த மலையாள நடிகர் சாக்கோ விபத்தில் மாட்டினதுனால அந்த அந்த தகவலெல்லாம் வெளியில் வரல. இந்த கிருஷ்ணாவின் அங்கே போய் கேரளாவில் தங்கியிருக்க இப்போ 5 தனிப்படை போட்டிருக்கதா சொல்கிறாங்க கிருஷ்ணாவை வந்து சர்ச் பண்ணுறதுக்காக. இப்போ அங்கே உள்ள ஆட்கள் மூலமாக இவங்களுக்கு சில போலீஸுக்கு சில தகவல் கிடைச்சிருக்கு. இப்போ இந்த விற்பனை பிரதிநிதியாக தமிழ்நாட்டிலையும் கேரளா சினிமாவிலையும் யார் யார் இருக்காங்க அப்படிங்கிறத விசாரணத்தை இப்போ அதிகமாக போயிருக்கு. அதனால இந்த கொத்தா மாற்ற விஷயமா நடக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான்
இப்போ ஏற்கனவே சுசித்ரா ஒன்று சொல்லியிருந்தாங்க, கமலஹாசனோட பார்ட்டிலே அது வழங்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி கூட ஒன்று சொல்லியிருந்தாங்க வந்து. ஸோ கமலஹாசன் லெவலுக்குலாம் போகுமான்னு தெரியல, பெரிய பெரிய நடிகர்கள் வந்து.
கமலஹாசன் லெவலில் போகுமா நமக்கு தெரியல. அவங்க சொல்கிறது எந்த அளவுக்கு எத்தனை எவ்வளோ தூரத்துக்கு உண்மைங்கிறதும் தெரியல, அதையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அவங்க ஒரு அடையாளத்தோடு சொல்கிறாங்க, அவங்க வந்து கோலம் போடுறாங்க அப்படின்னு. கோலம் போடுறதுன்னா என்ன, இந்த கொக்கைன் போட எப்படி அவங்களுக்கு சர்வ் பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு பிளேட்டில் வெள்ளித்தட்டில் ஒரு தட்டுக்குள்ளே இன்னொரு தட்டு வெள்ளித்தட்டு வச்சு அதில் வந்து ஒரு சைனிங் கிளாத் வச்சு அதில் ஒரு பிளேட் வச்சு அதில் வந்து இந்த பொடியை வச்சு கோலம் போட்டு அதை வந்து கொடுப்பாங்க. ஸோ இது வந்து எந்த அளவுக்கு ஒரு கொண்டாட்டமான ஒரு போதை வஸ்து வந்து மாறி இருக்கு அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் சுசித்ரா சொன்ன அந்த இதெல்லாம் வந்து பேட்டியெல்லாம் பெரிய உதாரணம், பெரிய ஷாக்கிங். இது வந்து முன்னாடியெல்லாம் பெரிய எங்கேயாவது நடக்கும். உண்மையிலே வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடிலாம் ஒரு சக்ஸஸ் பார்ட்டி அப்படின்னா இங்கே ஹோட்டலில் நடக்கும். அவங்க வந்து அங்கேயே ட்ரிங்க்ஸ் பார்ட்டியில் நடக்கும், வேணுங்கிறவங்க சாப்பிடுவாங்க, எல்லாரும் போயிடுவாங்க. ஆனால் அது இப்போ நடக்கிறதுக்கு வந்து எங்கேயோ பண்ணை வீடுகள் நடக்கும் அப்படிங்கிறத வந்து கேள்விப்பட்டிருக்கோம். அதுக்கு மீறி பெரிய அளவில் அடுத்த கட்ட பார்ட்டி எப்படி நடக்கும் அப்படின்னா ஈசிஆரில் வந்து பண்ணை வீட்டில் ஒரு இடத்துல நடக்கும் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், நாமளும் கலந்துருக்கோம் அதில். ஆனால் இப்போ எப்படி நடக்குது அப்படின்னா முக்கியமாக நடிகர்கள் வீடுகள்லேயே நடக்குது அப்படிங்கிற அது சுசித்ரா சொல்கிறாங்க. நடிகர்கள் வீட்டிலேயே அவங்களுடைய வீட்டு பெண்களே இது மாதிரியான விஷயத்தை வந்து என்கரேஜ் பண்ணி அதை வந்து சப்ளை பண்ணுறாங்க அப்படிங்கிறத வந்து பெரிய குண்டை தூக்கி போடுதாங்க அம்மா. அவங்க சொல்கிறது எல்லாமே பொய்ங்கிறத நம்ம மறுக்க முடியல. ஏன்னா இந்த இப்போ மாட்டியிருக்கார் பாருங்க srikanth வந்து இப்படி இருந்திருப்பாரு அப்படின்னு யாராவது நினைக்க முடியுமா? ஏன் வந்து படத்துல அதிக படங்கள் நடிக்க முடியல, ஏன் முன்னணி இடத்துக்கு வர முடியல அப்படிங்கிறதெல்லாம் இது பெரிய ஒரு உதாரணமாக மாறி போச்சுல்ல.
நீங்கள் நேற்று சொன்ன மாதிரி வந்து srikanth வந்து படங்கள் பெரிய சக்ஸஸாக இல்லைன்னா கூட அவரை வந்து அவரோட நடவடிக்கைகள், அவரோட பின்னணி, அவரோட தோற்றங்கள்லாம் பார்த்து ஒரு அப்பாவின்னு தான் எல்லாரும் நினைப்பாங்க வந்து.
ஆமாம், பார்க்கறதுக்கு அப்பாவி நம்ம சொல்கிறோம். ஏன் அப்படி சொல்கிறோன்னா இன்னும் மாட்ட வேண்டிய நிறைய பேர் இருக்காங்களே, இவர் எப்படி மாட்டாருங்கிறது தான் இப்போ நம்ம கேள்வியாக இருக்குது. சுசித்ராவை அதுதான் சொல்லுது, இவர் ஏங்க இவர் அவர் வந்து மக்குங்க அப்படிங்குது. இந்த மாதிரி ஒரு கலாச்சாரத்தை வந்து போதை கலாச்சாரத்தை வந்து என்கரேஜ் பண்ணுற மாதிரி ஏன் முன்னணி ஆட்களே வந்து நட்சத்திரங்களே வந்து மாறுறாங்க அப்படிங்கிறது தான் பெரிய கேள்வியாக இருக்குது. எவ்வளவோ பெரிய சினிமா துறையிலேருந்து எவ்வளோ பெரிய சாதனை படைத்த பெரும் தமிழர்கள்லாம் இங்கே இருந்திருக்காங்க. ஏன்னா சிவாஜி எம்ஜிஆர் காலத்தில் இல்லாத ஒரு பெருங்கொண்டாட்டமாக பெரிய வெற்றி படங்களா இப்போலாம் வந்து வெற்றி படங்கள்னா அதை வந்து வெற்றி படங்களாக மாற்றுறாங்க. அதை வந்து எவ்வளோ பெரிய வசூல் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத சொல்கிறதுல தான் கவனமாக இருக்காங்களே தவிர அந்த படத்தை நான் ஒழுங்காக போயிருக்கா, ரசிகர்கள்ட்ட போய் சேர்ந்துருக்கா அப்படிங்கிறதே தெரியல. முன்ன வந்து அவ்வளோ அப்பட்டமாக தெரியும் இந்த படம் ஹிட்டுங்கிறத சாதாரண ஃபேன்ஸே சொல்லுவாங்க. இந்த வெற்றி கொண்டாட்டங்களே வந்து இதுக்காக தான் வச்சுக்கிற மாதிரி ரெடி பண்ணுறாங்க. இன்னும் சொல்லப்போனால் ஒரு முக்கியமான ஒரு இயக்குனருடைய பிரம்மாண்டமான படத்துடைய ஃபங்க்ஷன் நடந்திருக்கு. அந்த ஃபங்க்ஷனில் வந்து இந்த போதையை வந்து அதிகமான ஒருத்தர் வந்து அவங்க குழுவில் இருக்க ஒரு பெண்ணவே வந்து அவர் வந்து அந்த பொண்ணுக்கிட்ட வந்து அத்துமீறி இருக்கார். பார்ட்டியில் எல்லாருக்கும் ஷாக்கு. ஏன்னா அவர் முக்கியமான ஆள் அந்த டீமில். எல்லாரும் என்ன பண்ணுறத வேற வழி இல்லாமல் அந்த பொண்ணோட வந்து அவங்க வந்து அடிச்சுட்டாங்க. இந்த கைகலப்பும் நடந்திருக்கு. இதெல்லாம் வந்து என்கரேஜ் பண்ணணுமா அப்படிங்கிறது தான் இங்கே ஒரு பெரிய ஒரு கேள்வியாக மாறி இருக்கு. ஏன்னா கொண்டாட்டங்கிறது ஒரு அளவுக்கு இருந்துட்டா பரவாயில்ல, இது அடுத்த கட்டம் என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு சிந்தனை போகும்போது அது எங்கெல்லாம் வந்து எவ்வளோ பெரிய சிக்கல்களை வந்து மாட்டி விட்டுருக்கு பாரு. பார்ட்டியில் நடந்த அந்த சம்பவத்துக்கு பிறகு அந்த இயக்குனர் வந்து இந்த மாதிரி சந்திப்புகளவே தவிர்த்துட்டார். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நடந்திருக்குன்னு நினைக்கிறேன். இந்த சந்திப்புகளை தவிர்த்துட்டாரு. எல்லாருக்கும் அதிர்ச்சி ஆயிடுச்சு. ஏன்னா அவர் முக்கியமான ஆள், அவரவே அடிச்சுட்டாங்க. அடுத்த கட்டம் என்ன நடந்துருச்சு பார்த்தீங்களா? ஏற்கனவே என்னன்னா தமிழ் சினிமாவில் வந்து பெப்சி அமைப்புக்கும் தயாரிப்பாளர் அமைப்பு சங்கத்துக்கும் பல்வேறு சிக்கல்களை ஓடிக்கிட்டு இருக்கு. இது எப்படி சரி பண்ணுறது, சினிமாவோட ப்ரொடக்ஷனை குறைச்சிட்டு சினிமாவை ஆரோக்கியமாக பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு திக்கு முக்காடிட்டு போய் அதை ஒரு பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு. அதை இன்னைக்கு வந்து மாண்புமிகு அமைச்சர் சாமிநாதன் அவர்களுடைய தலைமையில் இன்னைக்கு தலைமைச் செயலகத்தில் பெப்சி அமைப்பும் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் அமைப்பினர் எல்லாரும் சேர்ந்து வந்து அதை வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் இப்படி ஒரு சிக்கலையும் கொண்டாட்டமும் இதை வந்து அவசியப்படுத்தணுமா அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது. அதனால இந்த முன்னணி நடிகர்கள் வந்து யாராக இருந்தாலும் சரி, இப்போ கமலஹாசன் பேரை வந்து Suchitra வந்து சொல்லும் பொழுது அதை நம்ம மறுக்காமல் இருக்க முடியல. அது பார்ட்டி நடந்தது உண்மை, அது தெரியும், நீலாங்கரை இடத்துல நடந்தது, நீலாங்கரை வீட்டில். ஸோ இந்த மாதிரி நேரங்களில் வந்து இப்படியான சிக்கலான ஒரு இந்த சந்திப்புகளை வந்து தமிழ் சினிமாவில் இருக்கவங்க தவிர்த்துறது நல்லது அப்படிங்கிறது தான் இந்த சம்பவம் வந்து நமக்கு காட்டுது.
இப்போ வந்து நம்மளுக்கு வந்து பிரசாத், அப்புறம் கானா நாட்டை சேர்ந்த ஜான் ஒருத்தர் சொன்னாங்க, நேற்றுக்கு கிம்முன்னு ஒருத்தர் சொன்னாங்க. இவங்க மூலமாக சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ளே வந்து வருது. இப்போ ஸ்ரீகாந்துக்கு வந்திருக்கு, சிலருக்கு வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. எப்படி வெளியே இருந்து உள்ளே வருது? இப்போ பிரசாத்துக்கு எங்கே வருது? இந்த ரூட் என்னன்னு தெரியுமா?
2-3 வருஷத்துக்கு முன்னாடி அதாவது கைப்பற்றப்பட்ட கொக்கைனுடைய அளவு வந்து 2000 கோடி அப்படிங்கிற 2000 கோடி மதிப்பு உள்ள கொக்கைனை வந்து கப்பல் வழியே சின்ன சின்ன படகுகள் வழியாக குஜராத் எல்லையிலுக்குள்ள, கடல் எல்லைக்குள்ள, சர்வதேச கடல் எல்லைக்குள்ள வரைக்கும் கொண்டு வந்துட்டு அங்கிருந்து வேறு ஒரு சிறு சிறு படகுகள் மூலமாக அவங்க வந்து போலீஸ் பயங்கர காவலில் இருக்காங்க. நம்ம காவல் இருந்தாலும் அவங்க சின்ன சின்ன கேப் கிடைச்சா அந்த இடத்துல தப்பி வந்து குஜராத்துக்குள்ளே வந்து சேர்த்துருக்காங்க. அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வரப்பட்ட அந்த கொக்கைனோட மதிப்பு வந்து 2000 கோடி. அதை வந்து அப்படி இருந்தும் வந்து பிடிச்சிட்டாங்க. கைப்பற்றப்பட்டது இந்த 2000 கோடி அளவு இது கொக்கைன் வந்து கம்மி. பாதி இது மாட்டாமல் உள்ள வந்திருக்குல்ல, இது எப்படி எங்கெங்க இருக்குது அப்படிங்கிறது தான் பெரிய அதிர்ச்சியாக இருக்குது, அது பயமாக இருக்குது. இதை வந்து பிரித்து சப்ளை பண்ணுறதுக்கு ஒரு குரூப் இருக்காங்க. அந்த குரூப்பை தான் வந்து இப்போ நார்கட்டிக் துறையை சேர்ந்த அதிகாரிகள் வந்து ரொம்ப விழிப்போடு இருந்து அதை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த குக்கைனை வந்து இப்போ நைஜீரியா மாதிரியான இடங்கள்ல வந்து, கானா மாதிரி நாடுகளில் வந்து ரொம்ப வறுமை, ரொம்ப பசி பட்டினியாக நிறைய இருக்குது. ஆனால் அங்கே விளையக்கூடிய இந்த நல்ல செழிப்பாக வளர்றது எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த கொக்கைன் கொக்கோ இதுதான். அதை வந்து அவங்க அங்கேருந்து அதை பயிர் பண்ணி வேறு வழி இல்லாமல் இந்த பசிக்காக இந்த இதை வந்து பதப்படுத்தி சில சில டீலர்கள் மூலமாக அணுகி நீங்கள் பதப்படுத்தி கொடுங்க நாங்கள் தர்றோம்னு சொல்லிட்டு அப்படி தான் வந்து இங்கே வந்து ஒவ்வொரு நாட்டுகள்லையும் எங்கெங்கே வந்து தேவைகள் இருக்கோ அதை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணி நடந்துக்கிட்டு இருக்கு. போலீஸ் பிடிக்கிறத பிடிச்சிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் உலகம் முழுக்க இந்த போதை கொக்கைன் போதைப் பொருள் வந்து கடந்து போய்கிட்டு தான் இருக்குது. அதை வந்து இப்போ முழுமையாக தடுக்க முடியாமல் போலீஸ் திணறிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை.
நீங்கள் சொன்னீங்க இந்த கோகோ பற்றி சொன்னீங்க. கோகோ பற்றி என்ன சொல்கிறாங்கன்னா, அது ஆரம்பத்தில் வந்து அமெரிக்காலெல்லாம் பயிரிட்டு எடுத்திருக்காங்க, அது மருந்துக்காக தான் பயன்படுத்தியிருக்காங்க.
ஆமாம், அது வந்து ஆமாம், நம்ம இதில் வந்து கோரக்கர் சித்தர் தான் கஞ்சாவை வந்து கண்டுபிடிச்சார்.
பின்னாடி தான் அந்த போதையாக மாறி இருக்கு.
கஞ்சாவை வந்து கண்டுபிடிச்சா அவர் வந்து கஞ்சா போதை விழுக்கிறதுக்காக கண்டுபிடிச்சார் இல்லை, அது வந்து ஒரு மருந்து பொருள். இன்றைக்கும் கிராமங்களில் வந்து பிரசவ வேதனையில் இருக்க பெண்களுடைய வலியை போக்குவதற்கு மது கொடுக்குற பழக்கம் இருக்குது, இப்பவும் இருக்குது. சிறிய அளவில் கஞ்சா பயிர் அந்த அதை வந்து கொடுக்குற, அதை குடிக்க முடியாதவங்களுக்கு அதையும் கொடுக்குற பழக்கமும் இருக்குது. அப்படி தான் வந்து கோரக்கர் வந்து கண்டுபிடிச்சி மருத்துவத்துக்கு கண்டுபிடிச்ச அந்த கஞ்சா பயிரை வந்து நம்ம மனுஷ பயலுக்கு என்ன பண்ணுறாங்க, அது எப்படி வந்து அது அதீதமாக அதை பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறத யோசிக்கும் போது தான் அது வந்து குற்றமாக மாறி போயிடுது. ஸோ அது மாதிரி தான் இந்த கொக்கோ இதுவும் அந்த போதைப் பொருளும் அது ஒரு மருத்துவத்துக்காக கண்டுபிடிக்கப்பட்டது. எல்லாமே மருத்துவத்துக்கு கண்டுபிடிக்கப்பட்டது. அதை வந்து நீங்கள் தவறாக பயன்படுத்தும் பொழுது தான் இது வந்து அதீதமாக பயன்படுத்த உட்கொள்ளும் பொழுது தான் உடம்புக்கு வந்து அது வந்து போதையாக மாறுது. அதை தான் தடுக்கணும் நம்ம. அது எதுக்காக பயன்படுத்தப்பட்டிருக்கு, இயற்கை எதில் கொடுத்துருக்கு அப்படிங்கிறத பார்த்து அதுக்கு நம்ம பயன்படுத்துகிற வரைக்கும் அதோட ஆபத்து இல்லை. ஆனால் இன்னைக்கு வந்து எந்த ஒரு ஆண்டுகளும் இல்லாத அளவுக்கு இந்த முறை வந்து அதிகமாக போதை பழக்கம் மெதுவாக எல்லா இடத்துலையும் பரவிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதான் சொல்கிறேன் இந்த கொக்கைனுடைய நடமாட்டம்.
ஏற்கனவே நீங்கள் நியூஸ்லாம் பார்த்துப்போம் வந்து நிறைய பேர் மாணவர்கள் கல்லூரிகளில் ஸ்கூல்களில் அளவுலலாம் கூட வந்து போதைப்பொருள் வந்துருச்சு, வந்து இப்போ பெரிய அளவில் பரவாட்டம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டுற மாதிரி இந்த வழக்கு ஏதோ ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சா நல்லதுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், காவல் அதிகாரி திரு டேவிட்சன் ஆசீர்வாதம் அவர்கள் வந்து ஒரு தகவல் வந்து சொன்னாங்க, பெரிய அதிர்ச்சியாக இருந்தது. அதாவது போதை எந்தெந்த வடிவிலெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறத வந்து சர்ச் பண்ணி பார்த்தா நீங்கள் வந்து ஒயிட்னர் கூட போதைன்றான். ஒயிட்னர் கூட அவர் சொன்ன தகவல், அந்த ஒயிட்னரை வந்து ஒரு துணியில் வந்து தடவி அந்த அந்த லிக்யூடை வந்து மோந்து பார்க்கறது மூலமாக ஒரு போதை கிடைக்குது, அதை வந்து ஸ்டூடெண்ட்டை வந்து பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறத அதிர்ச்சியாக சொன்னார். அதனால் இப்போ ஒயிட்னர் எங்கெங்கே இருக்குது? எல்லா ஆஃபீஸ்லேயும் இருக்குது, எல்லா ஸ்கூல்லேயும் இருக்குது, எல்லா ஸ்டூடெண்ட் கையிலையும் ஒயிட்னர் இருக்கும். ஸோ இது எவ்வளோ நெருக்கமாக இருக்குது, எவ்வளோ நெருக்கமான ஆபத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது தான் பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. அதனால் பெற்றோர்களும் ஆசிரியர்களும் இதை வந்து அந்த காவல் அதிகாரி சொன்னதை வந்து ரொம்ப கவனத்தில் எடுத்துக்கிட்டு எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த விஷயத்தை நம்ம சொல்கிறோம்.